நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவும் தாழ்திரவாய் வாயில் காப்பானே, மணிக்கதவும் தாழ்திரவாய். ஆயர் சிறுமியர் ஓமுக்கு அரை பறை மாயன் மணி வண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். மாயன் மணி வண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். தூயோமாய் வந்தோம் துயிலெழப்பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானியே, வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானியே, நேய நிலை கதவம் நீ கேலோரெம்பாவாய். நேயம் நிலை கதவம் நீ கேலோரெம்பாவாய். நாயகனாய் நின்ற நந்தகோபன்.
அனைவருக்கும் நமஸ்காரம். பாசுரம் பதினாறு, நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய விளக்கம். ஆண்டாள் தான் யதி, ஒரு அருமையான குரு என்பதை இந்த பாடலிலும் விளக்குகின்றாள். ஒரு குருவோட வேலை என்னது? கஷ்டப்படுகின்ற, ஞானமில்லாமல் கஷ்டப்படுகின்ற பொதுமக்களை, மாந்தர்களை நல்வழிப்படுத்தி அவர்களுக்கு எது சரியான வழி என்பதை காட்டி அந்த வழித்துணையாகச் சென்று அவர்கள் சேர வேண்டிய இடத்திற்கு சேர்ப்பித்து விடுவது. இங்கு ஆண்டாள் என்ன செய்கின்றாள்? முதலில் ஜீவாத்மாவாகிய அந்த ஆயர்குல சிறுமிகளை எழுப்புகின்றாள். அவர்களுக்கு எதெதெல்லாம் செய்ய வேண்டும் என்று அறிவுரை கூறுகின்றாள். எதெதெல்லாம் செய்யக்கூடாது இந்த பாவை நோன்பில் என்று அறிவுரை கூறுகின்றாள். அது கூறி முடித்து அவர்கள் எழுந்தவுடன் அடுத்தபடியாக இவர்கள் அனைவருக்கும் வரம் அளிக்கவல்ல பகவானின் சன்னதிக்கு அவர்களை அழைத்துச் செல்கின்றாள். முதல்ல என்ன டியூட்டி? இந்த ஜீவாத்மாக்களை எழுப்பணும், அவர்களை நல்வழிப்படுத்தணும், அவர்களுக்கு அறிவுரை கூறி தயார் செய்யணும். தயார் என்பது மனதளவில் இந்த இடத்திற்கு செல்ல போகிறோம், இந்த நோன்பை நாம் இருக்கப் போகிறோம், இந்த பாடல்களை பாடப்போகிறோம், இந்த பகவானை நாம் ஆராதிக்கப் போகிறோம்னு ஒரு மனநிலையை ஏற்படுத்த வேண்டியது. அதற்கப்புறம் அங்கே போய் பகவான் எழுப்பணும்.
ஒரு உதாரணம் எடுத்துப்போம். ஒரு பேங்க் மேனேஜர்கிட்ட நம்முடைய நண்பருக்காக லோனுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நாளைக்கு கூட்டுண்டு வரோம்னு சொல்லியிருக்கோம். அதற்கு நாம் முதல்ல என்ன செய்வோம்? நமது நண்பரை தயார் செய்வோம். அவர் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் எடுத்துக்கணுமோ அதெல்லாம் சரியாக எடுத்துட்டாரான்னு பார்ப்போம். ஒம்பது மணிக்கு அப்பாயின்மெண்ட்னா எட்டரை மணிக்கே அங்கே போய் இருக்கணும், அதனால் தயாராகிறேன்னு சொல்லி நண்பருக்கு நண்பருக்கு அறிவுரை சொல்லுவோம். நண்பரின் வேறு சில சந்தேகங்களை நாம் நம்ம அளவில் தீர்த்து வைப்போம். ஒரு மீடியேட்டராக நாம் செய்யக்கூடிய விஷயம் இது முடிந்தவுடன் நண்பரை அழைத்து கொண்டு பேங்க் மேனேஜரை போய் பார்ப்போம். அதைத்தான் ஆண்டாள் இங்கே செய்கிறார். முதலில் யார் இந்த செயல்களினால் பயன் பெற இருக்கின்றார்களோ அந்த ஆயர்குல சிறுமியர்களை ஆண்டாள் என்ன பண்ணுறா? தயார் பண்ணுறா. சீக்கிரம் எழுந்துக்கணும், இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது, இந்த அளவுக்கு நீங்கள் பக்தியாக இருக்க வேண்டும்னு சொல்லி அவளுக்கு அறிவுரை சொல்லி அழைச்சிட்டு போயிட்டு அடுத்தபடியாக பலன் அளிக்க வல்ல அந்த பகவானின் சன்னதிக்கு செல்கின்றாள். இந்த பாடலில் ஆண்டாள் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயத்தை சொல்கின்றாள். நாம் எப்பயுமே சின்ன வயசில் இருக்கும்பொழுது, சின்ன வயதின் பொழுது ஒரு விஷயத்தை கற்றுக்கும் பொழுது நாம் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருப்போம். நம்முடைய மேலதிகாரியோ நம்முடைய ஆசிரியர்களோ ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்கிறாங்கன்னா அதில் கேட்கும் போதே நமக்கு தவறு இருப்பதாக தெரிந்தாலும் உடனே சொல்ல மாட்டோம். பொறுமையாக கேட்டுக்கொண்டிருப்போம். கேட்டுன்ட்டு அதுக்கப்புறம் தயங்கி தயங்கி சொல்லுவோம், நீங்கள் சொன்னதில் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், கேட்கலாமா, தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களா இப்படின்னு பீடிகை போட்டுட்டு கேட்போம். அவர்களும் பெருந்தன்மையுடன் சொல்லுப்பா, நீ என்ன என்ன சந்தேகமோ சொல்லு, நான் தீர்த்து வைக்கிறேன்னு சொல்லும் பொழுது நமக்கு ஏற்பட்ட அந்த நியாயமான சந்தேகங்களை நாம் எடுத்துரைப்போம். இப்போ என்ன ஆகுது, சிறு வயதில் நமக்கு ஞானம் இல்லாத சமயத்தில் இவ்வளவு தெளிவாக ஒருவர் கூறுபவற்றை மறுக்காமல் உள்வாங்கிக் கொண்டு அதன் பின் அதில் நமக்கு தோன்றும் சந்தேகங்களை பொறுமையாக கேட்கின்ற நாம் நாளடைவில் என்ன பண்ணுறோம், நாம் மற்றவர்களுக்கு புத்திமதி சொல்லக்கூடிய காலம் வரும் பொழுது, மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய காலம் வரும் பொழுது, மற்றவர்கள் வாழ்வினே நம்மால் சில விஷயங்கள் மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் என்ற காலம் வரும்பொழுது என்ன பண்ணுறோம்னா, அப்படி ஒரு அந்தஸ்து நம்மளுக்கு கிடைச்ச உடனே நாம் யாராவது நம்ம இடத்துல சில விஷயங்கள் சொல்ல வந்தால் எடுத்த உடனே நம்மளுக்கு பிடிக்கலன்னு சொல்லுவோம், இல்லை இல்லை இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீ பண்ணாத. அவர்கள் சொல்வதை முழுவதும் உள்வாங்கிக் கொள்ள நாம் தயாராக இருக்க மாட்டோம். நீ சொல்கிறதே சரியில்லை, ஆரம்பத்திலே இது தப்பாக படுறது, இதை பற்றி நம்ம பேச வேண்டாம். சிறு வயதில் குழந்தையாக இருக்கும் பொழுது எந்த ஒரு ஞானமும் இல்லாத சமயத்திலே பொறுமையாக உள்வாங்கிக் கொள்ளும் நாம் நாம் அடுத்தவருக்கு உபதேசம் செய்யும் காலம் வரும் பொழுது பிறர் கூறுபவற்றை உள்வாங்கிக் கொள்ள தயங்குகின்றோம்.
முதல் வார்த்தையிலேருந்தே நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். முதல் வார்த்தையிலேருந்தே நம்மை திருப்திப்படுத்தக்கூடிய மாதிரி இருந்தால் தான் மட்டும்தான் அதை கேட்க தயாராக இருக்கும். இல்லைன்னா இது சரிப்பட்டு வராது, இப்போத்துலேருந்தே நிறுத்தணும்னு சொல்கிறோம். அதைத்தான் ஆண்டாள் இங்கே சொல்கிறா. ஆண்டாள் என்ன சொல்கின்றாள், அந்த நந்தகோபனின் திருமாளிகையை காவல் காப்பவனிடத்துல சொல்கிறா, பகவான் கண்ணனானவன் அவனை பற்றி பாட எனக்கு சிறு முரசு தருவதாக இருக்கின்றான். அத்தகைய முரசை நாங்கள் வாங்க வந்திருக்கின்றோம். அதெல்லாம் முடியாதுன்னு முதல்ல சொல்லிடாத. இதெல்லாம் நடக்கிற காரியம் கிடையாதுன்னு நீ முதல்ல சொல்லிடாத. அச்சான்யம் நடக்காது என்பதை முதலில் கூறிவிடாதே. ஆண்டாள் நமக்கு சொல்ல விரும்புவது, எந்த ஒரு வேலையை தொடங்கும் பொழுதும், அது சின்ன வேலையாக இருந்தாலும் சரி பெரிய வேலையாக இருந்தாலும் சரி. உதாரணத்திற்கு நாளைக்கு காலையில் விடுமுறை, ஒரு நண்பரை பார்க்க செல்ல இருக்கின்றோம். சிறிய வேலையாக இருந்தாலும் முதலில் அதை நாம் திட்டமிட்டு கொள்வோம். அந்த திட்டமிட்டு கொண்டு நமக்கு நெருக்கமானவர்களிடத்திலே அதை பற்றி நாம் விவாதித்து முடிவு செய்வோம். முதல்ல பிளான் பண்ணுறோம், அப்புறம் டிஸ்கஸ் பண்ணி ஃபைனலைஸ் பண்ணுறோம். இது போல் நம்மை நாடி வருபவர்களிடத்திலே, நாளைக்கு இந்த ஊருக்கு போகலான் இருக்கேன், இந்த ஒரு இடத்துல ட்ரிப் எடுத்துக்கலான் இருக்கேன், இல்லை இந்த ப்ராஜெக்ட் எடுக்கலான் இருக்கேன், இதை பற்றி உன்னோட அபிப்பிராயம் என்னன்னு நம்மை நாடி வருபவர்களிடத்திலே அவர்கள் கூறுபவற்றை முதலில் கேட்டுக்கொள்வோம். கேட்ட பின்பு நமக்கு அதில் ஏதாவது சந்தேகம் இருப்பின் பொறுமையாக எடுத்து சொல்வோம். எடுத்த உடனே முடியாதுன்றதை சொல்லக்கூடாது. நந்தகோபனின் திருமாளிகைக்கு சென்று அங்கிருக்கும் வாயிற்காப்பவனிடம் எனக்கு பகவான் முரசு தரேன் என்று சொல்லியிருக்கிறாள், அதெல்லாம் நடக்காதுன்னு நீ எடுத்த உடனே தடுத்துறாதேன்னு சொல்றதன் மூலமாக நமக்கு உரைக்கவிருப்பது, இவ்வுலகில் நீங்கள் கேட்க விரும்புகின்ற விஷயங்கள் எதுவானாலும் தங்கள் விருப்பத்திற்கு மாறாக அந்த வார்த்தைகளோ எண்ணங்களோ இருந்தாலும் முதலில் அதை கேட்டு உள்வாங்கிக் கொள்ளுங்கள். அதன் பிறகு உங்களது ஆக்ஷேபனையை பதிவு செய்யுங்கள். இது வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான பாடம். நிறைய பேர் நிறைய இடத்துல இதை மிஸ் பண்ணுறோம். ஆண்டாளானவள் திருப்பாவை மூலமாக ஆயர் சிறுமிகளை உருவகப்படுத்துவதன் மூலமாக நமது ஜீவாத்மாவிற்கு தேவையான விஷயங்களை ஒவ்வொரு நாளும் அளித்து கொண்டிருக்கின்றாள். அந்த அமுதத்தை அள்ள அள்ள குறையாத அந்த அமுதத்தை பருகிக்கொண்டே பகவானை நோக்கி ஒரு ஒரு அடியாக, சின்ன அடியாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு அடியாக நாம் எடுத்து வைப்போம். நன்றி மற்றும் வணக்கங்களுடன் கூரம் திருவாழி சுந்தரம் முகுந்த ராமானுஜதாசன்.